Welcome back to Venkat95 views. Hello hi வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட் தாங்க சொல்கிறேன். இதில் என்ன பார்த்தீங்கன்னா அவ்வளோ பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சு வியானா வந்து இந்த குரூப் விஷயத்தை உடைச்சாரு, பிக் பாஸை அப்ரிஷியேட் பண்ணார். இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் என்ன பேசுகிறது நான் என்ன கேட்குறதுன்ற மாதிரி கனி அண்ட் கம்பெனி தான் சொல்லணும். கனி, சபரி,
ரம்யா, அப்புறம் பார்த்தீங்கன்னா வினோத், அப்புறம் இந்த பையன் கலையரசன், இவங்க எல்லாருமே உட்காந்துட்டு என்ன பண்ணுறாங்க, டீமை வந்து இன்னும் நல்லா உறுதியாக இருக்கணும், நீங்கள் வந்து யாரையும் யாரும் விட்டு கொடுக்கக்கூடாது. கலையரசன் நீ எப்படி ஒரு டீம்ல இருந்து எப்படி நம்ம டீம் ஆளையே வந்து இது பண்ணுவ அப்படின்ற மாதிரிலாம் ரம்யா கேட்கறத பார்க்க முடியுது. அடுத்தது கனி சொல்கிறாங்க, இனிமேல் நீ பாரு கிட்ட பேசாத, அவகிட்ட உனக்கு எதுக்கு பேச்சு, அவ திரும்ப திரும்ப இது மாதிரி பேசுகிறா, அப்புறம் திரும்ப வந்து பேசுகிறா, திரும்ப வந்து நல்லபடியாக பேசுகிறா அப்படின்னா இதுதாம்மா கேம் ஷோ. நீ என்ன உங்கள் வீட்டில் நடக்கிற விஷயங்கள் மாதிரியா இங்கே இருக்கணும்? அது உனக்கு புரிஞ்சு நடக்கிறியா புரியாம
இதில் வேறு ஆர்டர் வேறு பயங்கரமாக போகிறாங்க. நீங்கள் எப்படி அவளோட பேச இவளோட பேசுவேன்னு.
நீ பேசக்கூடாது.
இதில் வினோத் கூட இதில் வந்து உள்ள மிங்கிள் தான். எல்லாருமே ஒன்றா உட்காந்துட்டு இப்போ நைட்டு டிஸ்கஷன் ஓடிட்டுருக்கு.
இப்போ இவங்களுக்குள்ள அப்போ கரெக்ட் தானே அந்த வாட்டர்மெலன் திவாகர் சொன்னதும் பார்வதி சொன்னதும் வியானா சொன்னதும் கரெக்டு தானே? இவங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சேஃப் கார்டாக வச்சுக்கிட்டு நம்ம டீமில் இருக்கிறவங்க யாரையும் வந்து நீங்கள் வந்து நாமினேஷனுக்கு கொண்டு வரக்கூடாது. வெளியில் சாதாரணமாக ஒரு டாபிக் எடுத்து பேசினா கூட அதில் இவங்க யாரும் வராமல் பார்த்துக்கிறதுல அவ்வளோ ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணிட்டு உட்காந்து பேசுகிறாங்க. இதை தான் போன தடவை விஜய் சேதுபதி சொன்னார், அண்ணன் தங்கச்சி மாமா மச்சாலாம் உள்ளே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. பிக் பாஸும் வந்து இது கேம் ஷோ, கேமை கேமாக விளையாடுங்க, இண்டிவிஜுவல் ஷோ தான், இண்டிவிஜுவல் கேம் தான் இருக்கணும்.
இண்டிவிஜுவலாக விளையாடுங்கன்னாரு.
அதே நேரத்தில் யாருக்கும் யாரும் வந்து என்ன பண்ணக்கூடாது, பார்ஷியாலிட்டிலாம் பார்க்கக்கூடாது அப்படின்றாங்க. ஆனால் இவங்க நிறைய வந்து பயாஸ்டாகவும் இருக்கிறாங்க, பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க. அப்புறம் வந்து இவங்க ஒரு டீமாக இருந்து யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வாய்ஸ் கொடுத்தா கூட அவங்கள அப்படியே ஆமாம் கேங்காக போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அட்டாக் பண்ணுறாங்க.
கேங்காக போய் அட்டாக் பண்ணுறாங்க. அதாவது இதுங்க வந்து உண்மையிலே இதுங்க தான் வந்து புள்ளி கேங்குங்க. இவங்க டீம் தான் புள்ளி டீம்னு சொல்லணும்.
அதுவும் கனி ஃபஸ்ட்டு அவள் கார குழம்பு கனிலாம் கிடையாதுங்க.
விஷ பாட்டில் கனி தாங்க பேர்.
ஆமாம், கேவலமான கெட்டு போன குழம்பு கனி வேணால் வச்சுக்கலாம் அவளை. ரொம்ப வேர்ஸ்ட். இது மாதிரி ஒரு லேடியை வந்து நிஜமாக எந்த சீசன்லேயுமே நம்ம அது மாதிரி பார்க்கல. இருந்தாங்க தான் 2-3 பேர். ஆனால் இவ இவ்வளோ டாமினேட் பண்ணுவா, இவளோட ஃபேஸை வந்து வேற மாதிரி காட்டியிருந்தாங்க கனி. இப்போ இதுக்கு அந்த விஜய் டிவியோட அந்த குக் வித் கோமாளிலெல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா பயங்கர டாமினேஷனு, பயங்கர வெஞ்சன்ஸ், அப்படி ஒரு என்ன சொல்றது, இந்த படத்தெல்லாம் காமிக்கிற ஒரு வில்லத்தனமான ஒரு லேடி இருந்தாங்கன்னா.
வன்மத்தின் மொத்த உருவம்னு சொல்லலாங்க. இப்போ அந்த குரூப் விஷயத்தில் தான் வந்து இப்போ டிஸ்கஸ் போயிட்டு இருக்குது. என்னென்னா இனிமேல் வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னா அப்போ வந்து பிக் பாஸில் இருக்கிற பிக் பாஸுக்கு என்ன மரியாதை, இதை வந்து போன வீக்கில் வந்து கேட்ட விஜய் சேதுபதிக்கு என்ன மரியாதை நமக்கு தெரியல. இதையாவது இவர் அட்ரஸ் பண்ணி கேட்குறாரா இல்லையான்னு பார்க்கலாம்.
ஆமாம், இவங்க அத்தனை பேரும் இப்போ இவங்க பேசிக்கிறாங்கல்ல, அப்போ வந்து இப்போ பேசுகிறாங்கன்னா அடுத்தது வந்து எல்லாம் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்கள நாமினேட் பண்ணி வெளியில கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவங்களோட பிளானாக இருக்குது. அப்போ பாருங்க, அப்போ வந்து நாமினேஷனையும் வந்து இவங்க பேசுறாங்க. அப்போ இப்படிப்பட்டவங்கள பிக் பாஸ் என்ன பண்றாங்க, இப்போ அடையாளம் தெரியுது. நம்ம சரி நம்மெல்லாம் பேசுறோம், வெளியில இருந்து பேசுறோம், உள்ள இருந்து பேசுறதும் அவங்களுக்கு ஆப்போசிட்டா ஒரு 6-7 பேருன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ரொம்ப முக்கியமா பார்க்க போனா இப்போ மூணாவது ஆளா சேர்ந்துக்கிறது வியானா. ஏற்கனவே வந்து பார்வதியும் திவாகரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த 3 பேரை தவிர மற்றவங்க யாருமே இந்த குரூப்பிசத்துக்கு ஆப்போசிட்டா கிடையாது. இன்க்ளூடிங் ஹோஸ்டான விஜய் சேதுபதி ஆல்சோ அந்த டீம்ல தான் இருக்கிறாரு. அப்போ இந்த குரூப்பை இப்போ அடையாளம் கண்டு கொண்டது யாரு? மக்கள் நம்ம. ஆனால் நம்மளால டைரக்டா அவங்கள அட்டாக் பண்ண முடியாது. பட் பிக் பாஸ்க்கு தெரிஞ்சுதான் அவர் அப்பப்போ அங்கங்க அவருடைய அட்டாக் மூமெண்ட்டை நம்ம பார்க்க முடியுது. சூப்பராக ப்ளே பண்ணுறாரு. அப்போ பிக் பாஸ் என்ன பண்ணலாம், இவங்களை எல்லாரையுமே அவர் கேம் பிளே ஸ்ட்ராட்டஜி வேற லெவலுங்க. ஏன்னா எப்போவோ வைக்க வேண்டிய இந்த மாதிரி கேம் எல்லாம் இன்னைக்கு வச்சார் பாருங்க. ஒரு டாஸ்க் அந்த பேப்பரில் துண்டு சீட்டில் எழுதி அதுக்கேற்றதை 2 பேரை செலக்ட் பண்ண சொன்னார் பாருங்க. இது மாதிரி அவர் கொண்டு வர ஸ்ட்ராட்டஜி தான். அவர் இவங்களெல்லாம் தெரியுது, 60 கேமரா உள்ளே இருக்குதுன்றாங்க, இத்தனை கண்கள் பார்க்குதுன்றாங்க. அப்போ அவங்க வந்து இவங்களெல்லாம் அடையாளப்படுத்தி நடு ஹாலில் நிற்க வச்சு இவங்களை எல்லாரையுமே கேள்வி கேட்கணும் பிக் பாஸ். இந்த கெமியும் சுபிக்ஷாவும் அந்த டீம் தான். இங்கே வந்து கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கிறாங்க சுபிக்ஷா. இதில் வந்து 2 பேர் வந்து தனியாக இருக்கிறது யாருன்னா அரோராவும் அந்த பையன் துஷாரும் தான் தனியாக இருக்கிறாங்க. அவங்க இந்த பக்கமும் போவாங்க, அந்த பக்கமும் போவாங்க, அது மாதிரி ஆள்.
அது மாதிரி கமருதீன் அப்படி தான்,
இப்போ கம்ருதீனும் அது மாதிரி தான். ஆனால் அவருக்கு தைரியம் இருக்குது, பேசுறதுக்கு எல்லாமே இருக்குது. அவர் கொஞ்சம் வந்து பின்வாங்கிறதுனால அவருடைய கருத்துக்களை அவரால் முன்ன வைக்க முடியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது பிக் பாஸ் என்ன பண்ணலாம், பிக் பாஸ் ரூல்ஸை இவங்க எல்லாம் மீறினவங்க யாருன்னு சொல்லி அடையாளப்படுத்தி இவங்களை அடையாளப்படுத்தணும். இவங்களுக்கெல்லாம் குறும்படம் போடணும். போட்டு இப்படி இந்த கேங் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ உட்காந்து ஆமாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு குறும்படம் போட்டு இவங்களை எல்லாம் ஜெயிலில் போடுற மாதிரி ஒரு பிளே கொண்டு வந்திருந்தான்னா மாஸ் மூவாக இருக்குங்க.
அப்படியே எல்லாரையும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சி விட்டுணுங்க. அடுத்தது வந்து யாரும் இந்த மாதிரி குரூப்பிசம் பண்ணக்கூடாது. இன்கேஸ் வந்து பிக் பாஸ் 10 சீசன் வந்தாலும் சரி, 11 வந்தாலும் சரி, ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு டீம்னா அது வந்து கனி டீம் தாங்க. சபரீசனும் அது கூட வந்து அதாவது தப்பு பிசிறு தட்டாமல் பண்ணுறான். இதில் என்ன இன்னொரு விஷயம், வேடிக்கையான விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த ஜோ, அந்த ரம்யா ஜோ வந்து நைட்டுக்கு பண்ணால் நைட்டு மூடுக்கு போயிடுறாங்க அவங்க.
ரம்யா ஜோ
நைட்டு மூடுனா லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணால் போதும், இவங்க ஆன் ஆகிடுறாங்கங்க.
நைட்
அப்படி தான் நடக்குது. கேட்டவொடனே கலையரசனை மாமா மாமான்றா. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அக்லி.
இது வந்து பிக் பாஸ் வந்து இந்த விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணணும். விஜய் சேதுபதி ஏன் கேட்காம இருக்கிறாரு? எஃப்ஜே வந்து என்ன வேணா அங்கே உள்ள பண்ணிட்டு இருப்பான், நல்லவன் மாதிரி அப்படியே முன்னாடி உட்காந்துட்டு பேசினா எஃப்ஜேவையும் அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. ரம்யா, சபரி இவங்களுக்கு நடுவு இவங்கெல்லாம் வந்து இந்த 3 பேருமே நைட்ல அந்த பெட் டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக பேசிக்கிறதும் கேவலமாக நடந்துக்கிறதுமா இருக்குது. ஒன்று இதை எடிட் பண்ணி கட் பண்ணணும், இதை ரிலே பண்ணக்கூடாது. அப்படி ரிலே பண்ணாங்கன்னா அதை கண்டிக்கிற வகையில் இருக்கணும். கண்டிக்கவும் இதை கண்டிக்கவும் இல்லை.
அப்புறம் எதுக்கு ஓஸ்ட் இருக்காரு தெரியல.
நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா என்ன ஆகும்? அப்போ மக்கள் வந்து இதை பார்க்குற நிறைய பேர் யங்ஸ்டர்ஸ்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நீங்கள் தவறான வழியில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி விஜய் டிவி இந்த வேலையை செஞ்சிட்ருக்கு.
ஆமாம், இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சபரி வந்து சும்மாவே இல்லைங்க. என் தங்கச்சி, என் அக்கா, எங்கள் அண்ணன், அக்கா, என்னடா குடும்பமாடா நத்த வந்திருக்கிற இது.
அதை கரெக்ட். ஆமாம், இதை பாருங்கள், வாட்டர்மெலன் கரெக்டாக அட்ரஸ் பண்ணார். காலையிலலாம் அவங்க வந்து நல்லா விளையாடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நைட் ஆனால் என்ன பண்ணுவாங்க, போய் படுத்துக்கிட்டு எனக்கு உடம்பு முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஊர் கதையெல்லாம்.
இங்கே பூசு, அங்கே பூசு அப்படி இந்த கதையாகுது.
ஆமாம், அப்படிதான் வந்து ரம்யா ஜோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க சபரியோட இதுல வந்து மடி வச்சு மடி மேலே வந்து தலை வச்சு படுத்துக்கிட்டு மசாஜ் பண்ண சொல்றதும், காலை அமுக்கி விட சொல்றதும், சபரிக்கும் அவன் எஃப்ஜேக்கும் நடுவில் படுத்துக்கிட்டு அவங்க பண்ற அட்டகாசம் ரொம்ப சகிக்க முடியல. இதை கனியும் பார்க்குறாங்க. கனி ஒரு